மனிதன் இதையும் எண்ணி பார்க்க வேண்டும். மௌத்துடைய நேரத்திலே இப்படியெல்லாம் சிரமம் ஏற்படுது பாருங்க. அந்த மௌத்தாக கூடிய மனிதன் ஒருத்தன் இறந்து போகக்கூடிய நிலையில இருக்கிறான், சக்கராத்துடைய நிலையில இருக்கிறான், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மௌத்தா போகக்கூடிய நிலை இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன பண்ணணும்? அந்த ஆளுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணுமா இல்லையா? அவங்க சொந்தக்காரங்க, கணவன் மௌத்தா போக போறான், பொண்டாட்டி ஏதாச்சும் உதவி செய்யணும். என்ன உதவி செய்வாங்க அந்த நேரத்துல? வந்து பிள்ளைகள்லாம் ஏதாச்சும் உதவி செய்யணும், கூட இருக்கிறவங்க சொந்தக்காரங்க ஏதாச்சும் உதவி செய்யணும். அந்த உதவி என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, லக்கினு மௌத்தாக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ். உங்களுடைய மௌத்தா இறந்து விடக்கூடிய மனிதர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்லிக் கொடுங்கள். அதான் நீங்க செய்யக்கூடிய உதவி, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் மௌத்திலிருந்து காப்பாற்றலாம் முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்க. தல்கீன் சொல்றது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் தல்கீன். தல்கீன்ங்கிறது இறந்து போன பின்னால் கபர்ல போய் ஓதுறது தல்கீன் அல்ல, அது சும்மா நாட்டு பழக்கத்துல உள்ளது. அது அது மார்க்கத்துல சட்டம்லாம் கிடையாது. தல்கீன் அப்படின்னா சொல்லிக் கொடுக்கறதுன்னு அர்த்தம், கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறது. இறந்து போறதுக்காக வேண்டி தயார் நிலையில இருக்காரு, அவர் கிட்ட போய் அவர் பேச முடியாத நிலையாகி போச்சு, உணர்வு மட்டும் இருக்கும், சுத்தி வர பேசுறதெல்லாம் கேட்க இவரால பேச முடியாது, அந்த நிலை கடைசி நிலை ஆயிடுச்சு. இப்ப பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு மாத்தி மாத்தி லேசா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவரு சொல்ல சொல்லி எல்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார், சொல்ல முடியாது அவருனால. சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அதை சொல்றதே அவருக்கு சிரமமா இருக்கு அந்த நேரத்துல. நம்ம சொல்லி கொடுக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா அல்லாஹ் தாலாவுடைய ஒரு பெரிய தௌஃபீக் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா உடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சிருவார். சொல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனே உயிர் போச்சு, நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவார். எவருடைய பேச்சு, ஒரு குழந்தை பிறக்குது உலகத்துல, எவருடைய பேச்சு முதல் பேச்சு கலிமாவாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகவும் அவருடைய கடைசி பேச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகவும் இருந்ததா நிச்சயம் அவர் சொர்க்கத்திற்கு செல்லுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது குழந்தை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லணும். அவர் கடைசியில் மௌத்தா போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லணும். நம்ம குழந்தைக்கு அப்படியே சொல்லி கொடுக்கணும், லா இலாஹ முதல்ல யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? பேசும்போது அம்மா, அத்தா, வாப்பா அப்படின்னு ஏதாச்சும் அவனுக்கு சொல்லும். எங்க அத்தா அப்படி சொல்லு, அத்தா அத்தானா அது பொத்தா அப்படிங்க, அது வேற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கல. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா சொல்லி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை அருமையாக சொல்லி காட்டுகிறார். முதல் பேச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா, கடைசி பேச்சு கலிமா, சொர்க்கத்துக்கு போயாச்சு. அதனால சொல்லி இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், யாசீன் சூராவை அந்த உங்களுடைய மௌத்தாகக்கூடிய அந்த மனிதருக்கு அருகில் இருந்து ஓதுங்கள் என்பதாக சொல்றாங்க. சில பேர் ஓதவே கூடாதுன்றாங்க. ஓதணும். யாசீனை ஓதுறது அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய வேதத்தினுடைய ஆயத்துகள் காதுல விழக்கூடிய நேரத்துல அந்த கலிமாவை சொல்லக்கூடிய பாக்கியம் அல்லது அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியமாவது கிடைக்கும் அந்த மனிதருக்கு. இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொல்றாங்க, மாமின் மையித்தின் யுக்ரஉ இன்தஹு யாசீன் இல்லா ஹுப்பின அலைஹில் மௌத்.
ஒரு இறந்து விடக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதரிடத்திலே அருகிலே உட்கார்ந்து யாசின் ஓதப்படுமேயானால் மௌத்துடைய நிலை அவருக்கு லேசாக்கப்படாமல் இருப்பதில்லை, லேசாக்கப்பட்டே தீரும். யாசின் ஓதினா அந்த மௌத்துடைய சக்கராத்துடைய நிலை அவருக்கு லேசாக்கப்படும் என்பதாக சொல்லுகின்றார். சரி, ஒரு மௌத், ஒரு மனிதன் இறந்து விடுகின்றான், இறக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இவன் நல்ல மனிதனா கெட்ட மனிதனா யாரும் சொல்ல முடியாது. சொர்க்கவாசியா நரகவாசியான்னு யாரும் சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்களை சொல்றாங்க. அந்த அடையாளங்களை வச்சு ஒரு நல்லவர் கெட்டவர்னு தீர்ப்பு பண்ணி தீர்ப்பு பண்ணிக்கிட்டு இவர் நல்லவர் கெட்டவர்னு அடுத்தவர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க கூடாது. இவரே மனசுல வச்சுக்கணும், அதை நல்லவரா கெட்டவர் அடையாளத்தை மட்டும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உருக்குபுல் மையித்த ஐந்த சலாஸ், மூன்று விஷயங்களை மையத்தை கவனித்து பாருங்கள். மூன்று விஷயங்களில் இதா ரஷஹ ஜபீனுஹு வ தமாத் ஆயினாஹு வ யபசத் ஷஃபதாஹு ஃபஹுவ மின் ரஹ்மத்தில்லாஹி கத் நஸலத் பி. மூணு விஷயங்கள். அவருடைய நெற்றியில் வியர்வை துளி ஏற்பட வேண்டும். நெற்றியில வேர்வை ஏற்படணும், வேர்வை வியர்வை பசீனா. வ தமாத் ஆயினாஹு, அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோட வேண்டும். கண்ணீர் வரக்கூடிய நிலை கண்ணில் இருக்கணும். உத அவருடைய இரண்டு உதடுகளும் காய்ந்து இருக்க வேண்டும், ஈரம் இல்லாம காஞ்சிருக்கணும். இது ஃபஹுவ மின் ரஹ்மத்தில்லாஹி கத் நஸலத் பி, அவருக்கு வர அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்கி விட்டது என்று அர்த்தம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரஹமத்து அவருக்கு இறங்கி விட்டதுன்னு அர்த்தம். அந்த ரஹமத்து இறங்கியதின் காரணமாக ஒரு பாரமான நிலை ஏற்பட்டு, ஏன்னா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரும்போது உடல் பூரா வேர்த்து கொட்டிரும். அப்படியே கடுமையான குளிருடைய நாளிலும் கூட கடுமையான வேர்வை ஏற்பட்டுரும். அதே போல் அல்லாஹ்வுடைய ரஹமத் அவருக்கு ஏற்பட்டு இருப்பதன் காரணமாக நெற்றியில முதலாவதாக வேர்வை ஏற்படும். பொதுவாக ஒரு கடுமையான வேலை செய்யக்கூடியவர்களுக்கு முதல்ல வேர்வை ஏற்படுவது நெத்தியில ஏற்படும். அதனால நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த நான் உழைக்கிறேங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? மத்த வேர்வையெல்லாம் சொல்றாங்களா, உடம்பு பூரா தான் வேர்க்குது, நெத்தி வேர்வை மட்டும் தானே சொல்றாங்க அங்க. நெத்தி வேர்வை நிலத்துல விழுவு மாதிரி அப்படின்ட்டு. அப்ப நெத்தியில தான் முதலாவதாக வேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு நியதி. அதனால அந்த இறந்து விடக்கூடிய மனிதருக்கு நெத்தி வேர்வை ஏற்படும். ரெண்டாவது கண்களிலே கண்ணீர் வரணும், உதடு காஞ்சிருக்கணும். உதடு காஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா கடுமையான தாகம் ஏற்பட்டிருக்குது. அந்த சக்கராத்துடைய நிலையின் காரணமாக கடுமையான தாகம் ஏற்பட்டிருக்குது. அந்த தாகத்தின் காரணமாக அந்த சக்கராத்துடைய நேரத்துல பாருங்க, ஷைத்தான் வந்து ஏமாத்துவான். ஷைத்தான் வந்து ஒரு கப்புல அழகான கப்பு கொண்டு வருவான். தண்ணி கொண்டு வந்து தண்ணி குடிச்சிரு அப்படின்னு சொல்லுவான். நான் தான் இந்த நாகூர் ஆண்டவங்க, நான் தான் வந்து மொஹிதீன் ஆண்டவங்க, நான் தான் வந்து நாகூர் அஜ்மீர் வலியுல்லா அப்படின்லாம் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி பெரிய தாடி வச்சிருப்பான், கொண்டாந்து கொடுப்பான். சைத்தான் பெரிய தாடி வச்சிருக்கிறான், தாடி இல்லாம அவன் அவனும் தாடி இல்லாம இல்ல, அவனும் தாடி வச்சிருக்கிறான், பெரிய தாடி வச்சிருக்கிறான். அந்த கொண்டாந்து கொடுப்பான். அப்ப அந்த நேரத்துல ஈமான் இல்லாத மனிதர்களாக இருந்தால், உலகத்தில் அமல் செய்யாத மனிதர்களாக இருந்தால், அவனுடைய சொல்லை கேட்டு ஏமாந்து அந்த தண்ணியை வாங்கி குடிச்சு விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவன் வச்சிருக்கிற தண்ணி அல்ல, அவனுடைய பீஷாப் அது.
அதை கொடுத்துட்டு போயிடுவான். ஆனா அதை கொடுத்தா அந்த குடிச்ச உடனேயே அவனுடைய ஈமான் பறி போகக்கூடிய சூழ்நிலை அல்லது வந்து சக்கராத்துடைய நிலை கடுமையாகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் அந்த நேரத்தில். இது இப்ப உதடு காஞ்சிருக்கிறதுக்கு அடையாளம் கேட்டா கடுமையான தாகத்துடைய நேர நிலையில் அந்த மனிதன் இருக்கின்றான். அவனுடைய அவன் சைத்தான் வந்து அவனை ஏமாத்த முடியல அப்படின்னு அர்த்தம். சைத்தான் வந்து அவனை ஏமாத்த முடியல, உதடு காஞ்ச நிலையிலே அவனுக்கு இருக்கு. இந்த மூன்று அடையாளங்கள் இருந்தால் நெற்றி வியர்வை, கண்களில் கண்ணீர், உதடு காய்ந்திருப்பது, இந்த மூன்றும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்கி விட்டது அப்படின்னு அர்த்தம்.